வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் அதிரடி கிளப்பிய ராகுல். நம்ம ஏற்கனவே சம்பந்தமான ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இன்னும் பல ஊர்களில், அதாவது பல மாநிலங்களில் இந்த ஓட்டு திருட்டு எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. மிக பிரம்மாண்டமான அளவில் இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு அந்த வீடியோ வெளியிட போகிறாங்க. அதற்கு பிறகு இன்னொரு நியூஸ் இன்னைக்கு வந்து தி ஹிந்துவில் வந்து news, entire village in Bihar shown residing in one house claims ராகுல். அதாவது பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜில் எல்லா வாக்காளர்களும், அந்த ஊரில் இருக்க வாக்காளர்கள் எல்லாருமே வந்து ஒரே வீட்டில் இருக்கிறதா வந்து இன்றைக்கி வந்து வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா Nidani village, Gaya district under Barachatti residency. இதுக்கு வந்து என்னென்னா இந்த ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு இன்றைக்கி தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்டதுக்கு சில விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்கன்னா அதை பற்றி நாங்கள் ஆராயிரோம்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எழக்கூடிய சந்தேகம் இன்னும் ஒரு 2 நாளில் முடியுது. இனிமேல் என்ன ஆராய்ஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்று. இன்னும் சில பேர் கேலியாக கேட்குறாங்க, ஏங்க எல்லா மக்களும் ஒரே வீட்டில் இருக்காங்க, எல்லா மக்களுடைய வாக்கும் இருக்குல்ல, இதை போய் ஒரு பெரிய மேட்டராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்களில் பல கிராமங்களில் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஒரு பேர்கள் ஓட்டு லிஸ்டே இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 65 லட்சம் அப்படிங்கிற கணக்கை தாண்டி இது அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இன்னொரு பக்கம் தர்பங்கா, இந்த முசாஃபர்பூர் இந்த ஏரியாவில் ராகுல் போன பேரணி இப்போ கொஞ்சம் ஒரு 10 வருஷத்தில் பீகாரில் இந்த அளவுக்கான கூட்டம் வந்ததில்லை. இந்த கூட்டம் வந்த உடனே இதற்கு முன்பு ஐயா மோடியும் அமித்ஷாவும் இந்த ராகுல் பேச்சை வந்து அவங்க கட்சிக்காரங்களாம் பேசுவாங்க, விட்டுருவாங்க. நேற்று திடீர்னு பிரதமரையும் பிரதமருடைய தாயாரையும் இழிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து நம்ம அமித்ஷா சொல்கிறாரு. ஒரு ஏழை தாயினுடைய பையன் ஓபிசி சமூகத்தைச் சேர்ந்தவர், இதுதான் முக்கியம், அடுத்த வார்த்தை, ஓபிசி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை தாயுடைய பையன் 11 வருடங்களாக இந்தியாவில் பிரதமராக இருப்பதை நேரு குடும்பத்தால் சகிக்க முடியவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதாவது ராகுல் காந்தி, தேஜஸ்வி, பிரியங்கா காந்தி, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் தலைவர் இவங்கெல்லாம் வருவதற்கு முன்பு அந்த அந்த மேடையில் கோஷம் போட்டிருக்காங்க பிரதமரை பற்றிலாம். அது தவறு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி காங்கிரஸ்காரரை கண்டிச்சிட்டார். ஏங்க நாங்கள் யாருமே இல்லைங்க, லோக்கலில் இருக்க சில பேர் கத்தியிருக்காங்க, எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரிலாம் அலப்பறை பண்ணுற கேஸ்லாம் உண்டு, பிஜேபியில் தலைவர்களே பேசுகிறாங்க, அது கண்டிக்கத்தக்கதான். யாராக இருந்தாலும் வந்து அவங்க பர்சனலாக அம்மாவை அவரெல்லாம் இழிவுபடுத்துறது தவறு தான். அது காங்கிரஸ் வந்து நாங்கள் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்க பண்ணதை நாங்கள் கண்டிச்சிட்டோம்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் விடாப்பிடியாக அதை எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. பட் டேக்கப் ஆகாது. ஏன்னா இப்போ ராகுல் காந்தி பேசியிருந்தாலோ இல்லை தேஜஸ்வி பேசியிருந்தாலோ இல்லை ராகுல் காந்தி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய யாராவது பேசியிருந்தாலோ அது பெரிய விவாத பொருளாகும். அவங்களே இல்லாத போது இதை பேசி இதை வந்து என்னென்னா டைவர்ட் பண்ணுற வேலை தொடர்ச்சியாக நம்ம ஒன்று பார்த்துட்ருக்கோம். ராகுல் காந்தியுடைய பேரணி தினமும் ஒரு செய்தியாகுது. இப்போ தினமும் இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஊர், ஒரு ஊரை பற்றி போட்டார். நம்ம கொஞ்சம் யோசனை பாட்டுங்க, அப்பயே சொன்னோம் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ட்டு. இப்போ என்னென்னா அந்த ஒருவோட ஒன்று எடுத்துக்கிட்டு இது ஒன்றோட முடிச்சிருவாருன்னு பார்த்தா அடுத்தடுத்து இப்போ ஒரு சம்பவம் மக்களுக்கு வந்து ஏங்க தப்பு தான் இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தொடர்ந்து வரக்கூடிய சம்பவங்கள் ஏங்க எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க பொழுது இவங்க அப்படிங்கும்போது இன்னும் அதனுடைய காங்கிரஸ் ராகுல் காந்தி வைத்த அந்த கோஷத்தை இன்னும் வலுப்படுத்துது. சரி, எப்பயுமே நம்மளே என்ன யோசிப்போம், ஒரு விஷயத்தை வந்து பக்காவாக ஒருத்தர் சரி, அதாவது இது தவறு நடந்திருக்குன்னு ஆதாரப்பூர்வமாக ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாரு. அப்போ கூட சில பேர் நம்ப மாட்டாங்க, வீடியோ கூட இதாக இருக்கும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிறாங்க, அப்புறம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஆஃபீஸர் ஆமாம் தப்பு நடந்துருச்சுன்னு ஒரு என்ட்ரி கொடுத்தாருன்னா மொத்தமாக எல்லாரும் கிளம்பிடுவாங்க, எல்லா எதிர்கட்சி. அதே போல் தான் முதல்ல ராகுல் காந்தி காட்டுற அன்னைக்கு ஒரு மாதிரி இருந்தாங்க எல்லாரும். அதற்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையமே அப்படி ஒரு வேளை தப்பு நடந்திருந்தால் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கணும், இவர் பண்ணதே தப்பு, இந்த ஏரியாவில் இருக்க டேட்டாவே தப்பு, அப்படி தானே சொல்லியிருக்கணும். அப்போ தேர்தல் ஆணையம் வசமாக மாட்டிக்கொண்டு விட்டது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த ஓட்டு திருட்டு இன்னைக்கு பீகாரை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. பீகார் தேர்தலில் அதாவது என்னன்னா பிஜேபி என்ன நினச்சாங்கன்னா இந்த தேர்தலில் இந்த எஸ்ஐஆரை வச்சு பெருசாக ஜெயிச்சிடலாம்னு நினச்சாங்க. இப்போ என்ன சிக்கல் ஆகுதுன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள், அதுதான் முக்கியம். லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் சென்ட்ரலுக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்களாம், இந்த எஸ்ஐஆரை அமுல்படுத்தாதீங்க, ஏன்னா எஸ்ஐஆர்னு எங்கே பார்த்தாலும் மக்களுக்கு புரியுதோ இல்லையோ பிஜேபிக்காரங்க ஓட்டு போடுறதை தடுக்கிறாங்கப்பா. இதான் அங்கே வந்துட்டு இருக்க செய்தி. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெருசாக படிப்பறிவு இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா மோடி வந்து அந்த நமக்கெல்லாம் ஓட்டை இல்லாமல் ஆக்கிடுறாங்க, நமக்கு இப்போ ஓட்டு போட காரணமே ராகுல் தான். ஏன்னா அவர் தான் வாங்கி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக ராகுல் வாங்கி கொடுக்கல, ராகுல் ஒரு மேட்ரு ஆரம்பிக்கிறார். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்றது என்னென்னா, ஏங்க எல்லாரும் நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு காரணமே காங்கிரஸ் தான், ஏன்னா மோடி எல்லாத்தோடைய ஓட்டையும் அவரே போட்டுக்கிறாரு, இப்படியான பிரச்சாரம் பெருசாக வந்துச்சு. இதை பிஜேபியால் தடுக்க முடியல. அதனால் என்னென்னா மோடியோடைய அம்மாவை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு கோஷத்தை வைக்கிறாரு. அது எடுபடாது. ஏன்னா அது வந்து ராகுல் காந்தி பேசியிருந்தாலோ அங்கே அவர் நின்றுருந்தாலோ பிரச்சனையாகும். இது பெரிய அளவுக்கு எடுபடாது. அதையும் தாண்டி ஒரு கிராமத்தில் பாருங்கள், ஒரே வீட்டில் அப்படிங்கும்போது இது மாதிரி எத்தனை இன்னும் சொல்கிறாரு, இந்த ஒரு கிராமம் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி பல கிராமங்கள் இருக்குது, இது எல்லாத்தையும் வரக்கூடிய நாட்களில் வெளியிடுவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் தான் ஜெயிக்கும், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் எல்லாம் ஜெயிப்பாங்க. ஆனால் எவ்வளவு நாளைக்கு? இப்போ தேர்தல் நெருங்க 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 இன்னொரு 3 மாதத்தில் தேர்தல் வந்துடும். தேர்தல் நெருங்க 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 இன்றைக்கி மக்கள்கிட்ட எந்த விதமான கோபம் இருக்கும்? இப்போ இந்த 65 லட்சம் பேரில் நீங்கள் எவ்வளோ பேரை சேர்த்தாலும் அவர்களெல்லாம் நீங்கள் பிஜேபி ஆதரவாளர்கள்ட்டே இப்போ என்னென்னா தேவையில்லாமல் வந்து தேர்தல் ஆணையம் பண்ணுறதுனால இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு தான் இடைஞ்சல்.
இப்போ எஸ்ஐஆர்னு சொல்லி நம்ம வாக்காளர்களும் நிறைய பேர் போகிறாங்கங்கிற வருத்தம் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி லோக்கல் லீடருக்கு இருக்குது. நம்ம ஏற்கனவே நேற்று பேசின மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் ஊழல், ஊழல் இல்லாத கட்சி பிஜேபி அப்படிங்கிறத தாண்டி இந்த ஆம்புலன்ஸ் ஊழல் இன்றைக்கி மாநிலம் முழுக்க பெரிய அளவுக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சமூக நல பணியாளர்கள் அவர்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்காம தண்ணிலாம் பீச்சை அடித்து அவங்க மேலே மக்கள் நல பணியாளர்கள் பெரிய பெரிய விஷயமாக அங்கே ஓடிட்டு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி வறுமை. மோடி அவர்கள் இத்தனை கோடியங்கள் கொட்டி கொடுத்தாலும் இன்னும் கட்டுமானம் எதுவுமே அமைக்காமல் இன்னும் பீகார் கற்காலமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு என்னென்னா குஜராத்தை பாருங்கள், ஊபியை பாருங்கள், இவங்க ஆட்சிக்கு வந்து இந்த தடவை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒன்றும் மேட்ரு இல்லை. என்ன மேட்டரில் பிரச்சாரம் பண்ணுவீங்க? அதுக்கு தான் மேட்ரு எடுத்தார் பிரதமர் மோடியும் அவங்க அம்மாவையும் இழிவுபடுத்திட்டீங்க. ஒரு மேட்ரு எடுக்கிறதுக்கு காரணம் மேட்ரு இல்லை, சரக்கு இருந்தால் தான் எடுப்பீங்க. இப்போ ராகுல் காந்தி வாக்கு திருட்டுன்னு எடுத்துக்காரு. இப்போ என்ன பயன்னா, இப்போ ஹரியானா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து கடைசி நேரத்தில் பிரச்சாரத்துக்கு போகல. ஒரு 3 நாள் பிரச்சாரத்திலே அவர் இல்லை. ராகுல் காந்தி வந்து பிரச்சாரத்தில் இல்லை, அவர் அங்கே போயிட்டார். வியட்நாமில் போய் அவர் வந்து புத்தாண்டை கொண்டாடுறாருலாம் வீடியோலாம் போட்டாங்க. இப்போ இங்கே என்னென்னா தூங்கிட்டார் அங்கேயே. பீகாரே ராகுல் காந்தியோட ஊர் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது தொடர்ந்து 50 தொகுதிகளில், அது பிஜேபி வந்து 34 தொகுதிகள் பிஜேபிக்கு வலிமையான தொகுதிகளில் இன்றைக்கும் பிரச்சாரம் போயிட்டுருக்கார். தினமும் பிரச்சாரம் போகிறார், ரெஸ்டே இல்லை. அப்போ இது வந்து இன்றைக்கி பேப்பரில் வந்து இன்றைக்கி நியூஸ்க்கு பஞ்சம் இருக்கும்ல, ஏதாவது ஒன்று டெய்லி வந்து அவர் எந்த ஊருக்கு போகிறார், அங்கே இருக்கக்கூடிய பேரணியில் என்ன நடந்தது சார். என்றைக்குமே இப்போ பாரத் ஜோடோ யாத்திரை ஆகட்டும், பழனிசாமி போகிற யாத்திரை ஆகட்டும், ஸ்டாலின் போகிற எது நீங்கள் போனாலும் மக்கள்கிட்ட ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா மக்களோட நீங்கள் உள்ளே போகிறீங்க. இப்போ அந்த மாதிரி இம்பேக்ட் தான். ஏன்னா தர்பங்கால இருக்கக்கூடிய தொகுதிகளும் நம்ம முசாஃபர்பூராவது இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க, இதுக்கு இந்தியா கூட்டணிக்கு வலிமையானது. ஆனால் தர்பங்காலம் அப்படி இல்லை. அங்கேயே இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கான ஒரு மாஸ் காட்டியிருக்கார். அப்படிங்கும்போது இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. இன்னொன்று, ஒரே நேரத்தில் ராகுல் காந்தி, அதுக்கப்புறம் பார்த்தா பிரியங்கா காந்தி, தேஜஸ்வி இவங்கெல்லாம் போகும்போது இந்த மக்கள் கூட்டம் இருக்குல்ல. இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை கூட்டம்லாம் திரட்டிட்டுலாம் கொண்டுங்க, அவங்களே வந்து நிற்கிறாங்க கூட்டம். ஏன்னா ரோட்டில் போகிறாங்க, அந்த போகிற வழியெல்லாம் மக்கள் நிற்கிறாங்க. அது விவசாய சங்கத்தோடைய பேசுகிறாரு, எல்லாத்தையோடையும் ராகுல் பேசுகிறாரு. இதனால் இன்றைக்கி அந்த மாதிரியான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. சரி, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? நம்ம நிறையா யூடியூப்பில் பார்க்குறோம், தேர்தல் ஆணையத்துக்கு இடியை இறக்கிய உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் அடிபணிந்து விட்டது, எஸ்ஐஆர்லாம் இல்லாமல் தேர்தல் நடக்கும். நமக்கு அப்படி தோணலை. தேர்தல் ஆணையம் தான் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் இல்லை. நீதி ஜெயிக்காதது தான் இந்த காலம். இப்போ தேர்தல் ஆணையம் இந்த 65 லட்சம் பேரை நீக்கினது, நிறைய பேர் உள்ளெல்லாம் சேர்ப்பாங்க, ஆனால் பெருசாக சேர்க்க மாட்டாங்க, ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகள்லாம் பண்ணுவாங்க. இதையெல்லாம் மீறியும் ஜெயிக்கும் நம்ம உறுதியாக சொல்கிறோம். எப்படி வந்து மகாராஷ்டிராவில் வந்து கண்டிப்பாக காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு தேர்தல் முடிவுகள் மாறிச்சில்ல, ஹரியானாவில் மாறிச்சில்ல, இங்கேயும் மாறும். இவங்க நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் பிஜேபி பெருசாக ஜெயிக்க போகுதுன்னு. பிஜேபிக்கு பெருசாக மக்கள் வெளுத்து விட தயாராகி விட்டார்கள். இந்த வாக்கு திருட்டு, ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க கூட அங்கே இருக்காங்க சொன்னபோது வாக்கு திருட்டு பெரிய அளவு ஈடுபட்டிருக்குதாங்க. மக்கள், பெரும்பாலான மக்கள் இந்த வாக்கு திருட்டை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது இவர்களுக்கு பெரிய சிக்கலாக கூடும் அப்படி தான் வரக்கூடிய தகவல்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் இல்லை, ஏகப்பட்ட மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிறையா ஊரில் இருக்கக்கூடிய டேட்டாவை இன்றைக்கி காங்கிரஸ் வெளியிட போகுது. அப்படி வெளியிட்டால் அது வரக்கூடிய நாட்களில் பிஜேபிக்கு சிக்கல். தொடர்ந்துங்க இன்றைக்கி எந்த கவர்மெண்ட் வந்தாலும் தேனாரும் பாலாரும் ஓடாது. இன்றைக்கி இந்தியா அப்படிங்கிறது ஒரு வறுமை நாடான்னு கேட்டால் ஓரளவுக்கு அதுதான் உண்மை. நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறிட்டீங்க, எது சொன்னாலும் இன்றைக்கும் பல கோடி பேருக்கு நம்ம ரேஷன் வந்து இன்னும் ஒரு 5 வருடங்கள் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, அமெரிக்காக்காரங்க வரி போட்டோன்னா இத்தனை தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம்லாம் நம்ம செய்தி போடுறோம். இது நம்ம நிஃப்டியும் இதுவும் நேற்று இறங்கியிருக்குது. இந்தியா அப்படிங்கிறது ஒரு சுபிட்சமான நாடாக போய் இங்கே இன்றைக்கி இன்னும் வறுமைகள் அதிகமாக இருக்கிறது. இவருடைய தவறான பொருளாதார கொள்கையாகட்டும், பல கொள்கைகள், ஏன்னா இந்தியாவை மேலோக்கி மேலே தூக்கி விட்றோம், மேலே தூக்கி விட்றோம், மேலே தூக்கி விட்றோன்ட்டு இவர்கள் கடந்த 11 வருடங்களில் இவர்கள் செய்தது என்ன? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது, இவர்கள் ஆட்சியில் எப்படி இருக்கிறது, அப்படி அதை வந்து இந்த டேட்டாவை பார்த்தாவே நமக்கு தெரியும். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபர் கோயில், பாபர் இந்த ராமர் கோயில் மேட்ரு, பாபர் மசூதியை இடித்தது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வக்பு வாரிய பில்லு, அப்புறம் வந்து இந்த கருப்பு சட்டம், இது ஏதாவது ஒன்று இந்த விஷயத்தை நீங்கள் டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை உங்களை யோசிக்கவே விட மாட்டார்கள். ஒரு இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தல், கிறிஸ்டினுக்கு அச்சுறுத்தல், அதுக்கு அச்சுறுத்தல், மதத்துக்கு பிரச்சனை வந்துச்சு, சீதாக்கு நான் கோயில் கட்டுறேன். இப்போ எதுக்கு பீகாரில் நல்லா யோசனை பாருங்கள், பீகாரில் சீதாக்கு கோயில் கட்டுறோம், கோயில் கட்டினதுனால பெரிய அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும். நாங்கள் உடனே பக்கத்தில் ஒரு கார்ட்டூன், இதே மாதிரி தான் ராமர் கோயில் கட்டின உடனே பெரிய அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இம்பேக்ட் இல்லை. ராமர் கோயில் கட்டின உடனே இந்தியாவில் என்ன எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த பக்கம் சீதா அவர்கள் கோயிலுக்கு கட்டின உடனே இன்றைக்கி பீகாரே பெரிய அளவுக்கு ஆக போகுது. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ராமர் கோயில் கட்டி அதை சுற்றுலாத்தலமாக்குனீங்க, அதை கூட சரியாக கட்டல. இப்போ பீகாரை கட்டி பீகாரை சுற்றுலாத்தலம் பாக்கியம் அந்த ஒரு ஏரியா, வேறு எதுவும் இந்த பிரச்சனை நல்ல விஷயம் நடந்துட போகிறதில்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாக்கு திருட்டு எடுபடுதா, பீகாரில் இருக்கக்கூடிய சீதா கோயில் எடுபடுமானா நீங்களே முடிவு பண்ணுங்க எது எடுபடும் மக்கள்கிட்ட. அட போப்பா, சீதா தான் கோயில். இப்போ மக்களுக்கு சீதா கோயில் கட்டுறது முக்கியமாக, தனக்கு ஓட்டு இல்லை, அடுத்து பிஜேபி வந்தால் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள். ஏற்கனவே இஸ்லாமிய மக்களும் யாதவர்களும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், பட்டியலின மக்களும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. வரக்கூடிய டேட்டாலாம் பார்க்கும்போது எல்லா கருத்து கணிப்பும், இப்போ வரக்கூடிய கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா கருத்து கணிப்பை பொதுவாக நம்ம நம்ப முடியாது வர இதில். ஆனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் யோசனை பாருங்கள், கருத்து கணிப்புகள் எல்லாமே பொய்யாயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த கருத்து கணிப்புகள்லாம் எப்படி பொய்யாச்சு? வரக்கூடிய தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவோம், திமுக டஃப்பு தாங்க அப்படி தான் சொல்லணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுக புதுசாக ஜெயிச்சு திமுக தோத்தாலோ, இல்லை திமுக ஜெயிச்சு அதிமுக ரொம்ப 2 சீட்டு 3 சீட்டு ஜெயிச்சாலோ அது எப்படி ஃப்ராட் இல்லாமல் இருக்க முடியும்? கொஞ்சம் எப்படிங்க இந்த ஒரு இன்சிடென்ட்டுமே இல்லை, இன்சிடென்ட் இல்லாமல் எப்படி நடக்கும்? மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? 6 மாதத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஜெயிக்குது, ஒன்றுமே இல்லை. 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு இஷ்யூ கூட பெருசாக வரல. திடீர்னு பார்த்தா காங்கிரஸ் ரொம்ப மட்டமாக தோக்குது, பிஜேபி ஜெயிக்குது. கரெக்டாக காங்கிரஸ் தோக்குது, உத்தவ் தாக்கரே ஓரளவுக்கு ஜெயிக்கிறார், ஆனால் காங்கிரஸ் மட்டும் தோக்குது. எப்படி இது நடந்தது? இதெல்லாம் யார் நடத்தி கொண்டு இருக்கிறார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எல்லாம் சிப்பு வந்துருச்சு. இந்த சிப்பை ஹேக் பண்ணலானுங்கிறது எலான் மஸ்கே சொல்கிறார், ஆனால் இவங்க நம்ப மாட்டாங்க. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள், மேலை நாடுகள், நம்மளோட அட்வான்ஸில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து எலக்ட்ரானிக் மிஷின்லாம் தூக்கிட்டு ஓட்டு மிஷினுக்கு போயிட்டாங்க. நம்ம இன்னும் எலக்ட்ரானிக் மிஷின் தான் இருக்கோம். ஏன்னா அதுதான் பாதுகாப்பானதுன்னு தேர்தல் ஆணையம் உறுதியாக நம்புவது. இப்போ மக்கள் என்னென்னா தேர்தல் ஆணையம் ஒன்று சொன்னால் அது உண்மையாக இருக்காதுங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் தான் ஜெயிக்கும். மற்ற வீடியோக்கள் போடுற மாதிரி நம்ம ஆதாரம் இல்லாமல் போட முடியாது. கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் தான் ஜெயிக்கும். இப்பயும் சொல்கிறோம், தேர்தல் ஆணையம் கையில் தான் அதிகாரம் இருக்குது, அவர்கள் தான் ஜெயிப்பார்கள். ஆனால் மக்கள் முடிவு அப்படிங்கும்போது மக்கள் ஒரு பதட்டத்துக்கு வந்து விட்டார்கள். போன தடவை பிஜேபி ஈஸியாலாம் வந்தாங்க, அதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி இந்த தடவை வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா தேஜஸ்வி அதை விட மாட்டார், அவருக்கு வாழ்வாசாவா பிரச்சனை. அதனால் இப்போ பீகார் தேர்தல் கண்டிப்பாக பிஜேபிக்கு ரெடியாக இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைன்னா, பீகாரில் ஒருவேளை பிஜேபி தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா இவ்வளவு நாளாக தேர்தல் ஆணையத்தை வச்சு தான் இந்த ஆள் ஜெயிச்சிட்டு இருக்காரு, மாட்டிக்கிட்டாரா, கரெக்டாக மாட்டிக்கிட்டாரு. இந்த எஸ்ஐஆர் கிஸ்ஐஆர் ஏகப்பட்ட மேட்ரு பண்ணோன்னே பிஜேபி மாட்டிக்கிச்சு. இது பிஜேபிக்கு ஏற்கனவே நிறைய அவமானம் இருக்குது, இது தீராத அவமானத்தை கொண்டு வரும். இதனால் இதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் 75 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆகணும். ஏங்க 75 வயசுக்கெல்லாம் மோடிலாம் ரிட்டையர்ட்லாம் ஆக மாட்டார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அஜெண்டாவே இல்லை. வரக்கூடிய நாட்கள் அதாவது பிஜேபிக்கு ஒரு பெரிய இறக்கு முகத்தை தரும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி.